ஹேரம்பர். ஹேரம்பர் என்பது அடுத்த பெயர். எனக்கு தெரிந்தவரையில் அந்த வார்த்தைக்கு தாது பிரித்து யாரும் இதுவரை கன்வின்சிங்காக அர்த்தம் சொல்லவில்லை. நான் தான் சரியாக தெரிந்து கொள்ளவில்லையோ என்னவோ. பாஸ்கரராயர் என்று மகான்கள் கோஷ்டியில் வைத்து மரியாதை செய்ய வேண்டிய ஒரு மந்திர சாஸ்திர மகா பண்டிதர். அவருடைய லலிதா சகஸ்ரநாம பாஷ்யம் ரொம்பவும் பிரக்யாதி வாய்ந்தது. அப்படிப்பட்டவர் கணேச சகஸ்ரநாமத்திற்கும் பாஷ்யம் செய்திருக்கிறார். அதில் ஹேரம்ப நாமத்திற்கு என்ன பாஷ்யம் செய்திருக்கிறார் என்று பார்த்தேன். ஹேரம்பர் என்றால் சைவ தந்திர பிரவர்த்தகர், சைவ ஆகமத்தை தோற்றுவித்தவர் என்றும் அபரிமிதமான சௌந்தரியம் சூரத்தன்மை படைத்தவர் என்றும் அந்த பாஷ்யத்தில் அர்த்தம் பண்ணியிருக்கிறது. பாஷ்யக்காரர் மகா பெரியவர் தான் என்றாலும் நிஜத்தை சொல்ல வேண்டுமானால் அதை படித்தவருடைய குறையாலோ என்னவோ அந்த இரண்டு அர்த்தமும் எப்படி அந்த பெயருக்கு கிடைக்கிறது என்று தெளிவுபடவில்லை. ஆராய்ச்சியாளர்களானால் தமிழ் எருமைதான் ஹேரம்ப ஆயிற்று என்கிறார்கள். சம்ஸ்கிருதத்தின் பெருமை எல்லா வார்த்தைகளுக்கும் பெயர்களுக்கும் அவற்றின் அக்ஷரங்களை நன்றாக தாது பிரித்து அர்த்தம் சொல்ல முடிவது என்றாலும் அப்படி அல்லாத எக்ஸப்ஷன்களும் இருக்கின்றன. இன்ன காரணத்தால் இப்படி பெயர் என்று தாது பிரித்து சொல்ல முடிவதை யௌகிகம் என்பார்கள். எட்டிமாலாஜிக்கலாக டிரைவ் பண்ணக்கூடியது யௌகிகம். அப்படி இல்லாமல் என்ன காரணமோ தெரியாது, ஆனால் இந்த வார்த்தைக்கு இப்படித்தான் அர்த்தம், இந்த பேர் இன்ன பேர் வழியைத்தான் குறிப்பிடுகிறது என்று இருப்பவை ரூடி. ஹேரம்ப என்ற வார்த்தை இந்த ரூடியில் வருவதாகவே தோன்றுகிறது. பஞ்ச பாண்டவர்கள் வனவாசத்திற்கு முந்தி இந்திரபிரஸ்தத்தில் இருந்து ஆட்சி நடத்தின போது தர்மபுத்திரர் ராஜசூய யாகம் பண்ண ஆசைப்பட்டு அதற்கு முன்னால் நாலு திசை ராஜாக்களையும் ஜெயித்துக் கொண்டு வருவதற்காக தம்பிகளை அனுப்பினார். அப்போது தக்ஷணத்துக்கு போய் அங்கே இருந்த ராஜ்யங்களை ஜெயித்தவன் சகாதேவன். அவன் ஜெயித்த அந்த ராஜ்யங்களில் ஒன்றுக்கு ஹேரம்பம் என்று பாரதத்தில் பேர் கொடுத்திருக்கிறது. ஒருவேளை அதுதான் பிற்கால மைசூரோ என்னவோ. மைசூர் என்பது மகிஷூர், மகிஷ ஊர் என்பதுதான் அதன் திரிபு. மகிஷம் என்றால் எருமை. ஹேரம்பத்திற்கு எருமை சம்பந்தம் சொல்கிறார்களே. அந்த ராஜ்யத்தை சேர்ந்தவர்கள் சகாதேவனிடம் தோற்று போனார்கள். ஆனாலும் அவர்கள் தங்களை பற்றி ரொம்பவும் தற்பெருமை அடித்துக் கொள்கிறவர்கள் என்று தெரிகிறது. அதனால் பெருமை பீற்றிக் கொள்பவர்களை ஹேரம்பர் என்று சொல்வதுண்டு என்று தெரிகிறது. அந்த தேசத்திலே விக்னேஸ்வரருடைய எந்த ரூபபேதம் ரொம்பவும் பூஜிக்கப்பட்டதோ அதற்கே ஹேரம்ப கணபதி என்று பெயர் ஏற்பட்டிருக்கலாம். இது வெறும் கெஸ் தான், தப்பாகவும் இருக்கலாம். முடிவாக என்ன தோன்றுகிறது என்றால், அர்த்தம் கிர்த்தம் பார்க்காதே, ஹேரம்ப என்ற சப்தம் காதுக்கு நன்றாக இருக்கோ இல்லையோ, என்னை மாதிரியே அதிலே காம்பீரியம் மாதுரியம் இரண்டும் இருக்கோ இல்லையோ, என்னை அப்படி கூப்பிட்டால் பொருத்தமாக இருக்கோ இல்லையோ, பின்னே கூப்பிட்டு விட்டு போயேன் டிக்ஷனரி பார்ப்பானேன் என்று விக்னேஸ்வரரே சொல்லி இப்படி பேர் வைத்துக் கொண்டார் போல் இருக்கிறது.
ஹேரம்ப நாட்டு வாசியாக இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பாரத தேசம் முழுக்கவே பிரசித்தமாகிவிட்டவர் ஹேரம்பர். பாலகணபதியில் ஆரம்பித்து ஷோடச கணபதிகள் என்று பதினாறு மூர்த்திகள் இருப்பதிலும் ஹேரம்ப கணபதி இருக்கிறார். நாம் பார்த்து கொண்டிருக்கும் ஷோடச நாமாக்களிலும் அந்த பேர் இருக்கிறது. சிங்கம் பூஜிக்கும் யானை. ஹேரம்பருடைய ஸ்வரூபம் விசேஷமானது. அவருக்கு ஐந்து முகங்கள், ஐந்தும் யானை முகம்தான். பஞ்ச மாதங்க முக என்று ஒருத்தர் கீர்த்தனம் கூட பாடினார். திருவாரூரில் உள்ள அநேக விக்னேஸ்வர மூர்த்திகளில் பஞ்சமுகராக இருக்கப்பட்டவரின் மீது தீட்சிதர் பாடியது என்று தெரிகிறது. பரமசிவனுக்கு ஐந்து முகங்கள் உண்டு. சிவ பஞ்சாட்சரி தியானத்தில் அப்படித்தான் இருக்கிறது. ஆச்சாரியால் கூட அதை வைத்து வேடிக்கை பண்ணியிருக்கிறார். ஐந்து முகம் இருப்பதால் ஈஸ்வரனுக்கு பஞ்சாஸ்யன் என்று பெயர். பஞ்சாஸ்யம் என்று சிங்கத்திற்கும் பெயர். இந்த இடத்தில் பஞ்ச என்றால் விரிந்த, பரவலான என்று அர்த்தம். பிரபஞ்சம் என்றால் நன்றாக விரிந்து பரவியது என்று அர்த்தம். இங்கே பஞ்ச என்றால் ஐந்து என்றும் அர்த்தம் பண்ணிக்கொண்டு ஐம்பூதங்களால் ஆனது பிரபஞ்சம் என்றும் சொல்லலாம். அது இருக்கட்டும். சிங்கம் சிவன் இரண்டுக்கும் பஞ்சாசியர் பேர் இருக்கிறது. யானைக்கு சிங்கம் என்றால் ஒரே பயம், சிம்ஹ ஸ்வப்பனம் என்று சொல்கிறோம். ஒரு யானை சொப்பனத்தில் சிங்கத்தை பார்த்தாலும் பயத்திலேயே பிராணனை விட்டு விடுமான். சிங்கத்துக்கு தன்னை விட உருவத்திலே ரொம்ப பெருசாக இருக்கும் யானையை தீர்த்து கட்டணும் என்று ரோஷம் பொங்கிக் கொண்டு வருமாம். ஒரு யானையை பார்த்துவிட்டால் தன் பலம் அத்தனையையும் திரட்டிக்கொண்டு அதன் மஸ்தகத்தை பேயறையாக அரைந்து பிளப்பதற்கு பாயுமாம். இப்படிப்பட்ட பஞ்சாஸ்யம் சிங்கம் ஒரு யானையை பூஜை பண்ணினால் அது பெரிய ஆச்சரியம்தானே. அந்த ஆச்சரியத்தை தான் ஆச்சாரியால் சொல்லியிருக்கிறார். மகாதந்தி வக்திராபி பஞ்சாஸ்ய மான்யா. திருச்செந்தூரில் உள்ள சுப்பிரமணிய சுவாமியின் மேல் அவர் பாடிய புஜங்க ஸ்தோத்திரத்தில் முதல் ஸ்லோகமான விநாயக ஸ்துதியில் இப்படி இருக்கிறது. சதா பாலரூபாபி விக்னாத்ரி ஹந்திரி மகாதந்தி வக்திராபி பஞ்சாஸ்ய மான்யா. விக்னேஸ்வரர் எப்போதும் குழந்தையாக இருப்பவர், சதா பாலரூபர். ஆனாலும் அபி என்றால் ஆனாலும், சதா பாலரூப அபி எப்போதும் குழந்தையாய் இருந்தாலும் மலையாக இருக்கும் விக்னங்களையும் பிளந்து தள்ளுகிறார். விக்னாத்ரி விக்ன மலையை, ஹந்திரி அழிக்கிறவர். அப்புறம்தான் அவர் யானையாக இருந்தும் சிங்கத்தால் பூஜிக்கப்படுவதாக வருகிறது. மகாதந்தி வக்திராபி பஞ்சாஸ்ய மான்யா. தந்தி என்றால் யானை, தந்தத்தை உடையதாக இருப்பதால் தந்தி. கணபதி காயத்ரியில் தந்தி என்ற பெயரை சொல்லியே நமக்கு நல் அறிவை தூண்டி விடுமாறு பிரார்த்திக்கிறது. பிள்ளையார் மகாதந்தி வக்திராபிகி.
பெரிய யானையின் முகத்தை பெற்றிருந்த போதிலும் பஞ்சாஸ்ய மான்யா சிங்கத்தால் பூஜிக்கப்படுபவர். நடக்க முடியாத சமாச்சாரங்கள் பிள்ளையாரிடம் சேர்ந்திருப்பதாக கவி சமத்காரத்துடன் ஆச்சாரியால் பாடியிருக்கிறார். சின்ன குழந்தை விக்ன மலையை பிளந்து தள்ளுகிறது என்று முதலில் சொல்லிவிட்டு, அதே ரீதியில் நடக்க முடியாதது நடக்கிறது என்று தொடர்ந்து காட்டுவதாக யானையாயிருந்தும் பஞ்சாஸ்யத்தால் பூஜிக்கப்படுகிறது என்று அவர் சொல்லும்போது, பஞ்சாஸ்யம் என்றால் சிங்கம் என்றே கேட்கிறவர்களுக்கு சட்டென்று தோன்றும். சிங்கம் எங்கே பிள்ளையாரை பூஜித்தது என்று யோசிக்கிற போதுதான் பஞ்சாஸ்யம் என்பதில் ஸ்லேடையாக பண்ணியிருக்கிறார் என்று புரியும். இங்கே பஞ்சாஸ்ய என்பது சிங்கமில்லை, சிவன் என்று புரியும். திரிபுர சம்ஹாரத்துக்கு பரமசிவன் புறப்பட்டு தேர் அச்சு முறிந்தபோது விக்னேஸ்வர பூஜை பண்ணினார் அல்லவா, அதைத்தான் பஞ்சாஸ்ய மான்ய என்று சொல்லியிருக்கிறார் என்று புரியும். ஐந்து முகம் கொண்ட சிம்ஹ வாகனர் பஞ்சாஸ்ய மான்யர் மட்டுமில்லை, தாமே பஞ்சாஸ்யராக ஐந்து முகத்தோடு விளங்கும் ரூபம்தான் ஹேரம்பர். அற்புதமான மூர்த்தியாக இருப்பவர் அவர். ஐந்து கஜ சிரசுகள், பத்து கைகள், வாகனம் என்ன என்றால் சிம்ஹம். பஞ்சாஸ்யம் பஞ்சமுகருடைய வாகனம் பஞ்சாஸ்யம். சிம்ஹத்தைக் கண்டு யானை பயப்படாதது மட்டுமில்லை, அதை அடக்கி அதன் மேலேயே ஏறி உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. பஞ்சமுகத்தால் தகப்பனாரை ஞாபகப்படுத்துவது போல சிம்ஹ வாகனத்தால் தாயாரை ஞாபகப்படுத்துகிறார். அம்பாள் தானே சிம்ஹ வாகினி. மகாகணபதி என்ற மூர்த்திக்கும் பத்து கை உண்டு. ஆனால் ஐந்து முகமோ சிம்ஹ வாகனமோ கிடையாது. ஹேரம்பர்தான் அப்படி இருப்பவர். நாகப்பட்டினம் நீலாயதாட்சி கோவிலில் செப்பு திருமேனியாக ஹேரம்ப மூர்த்தி இருக்கிறார். திசைக்கு ஒன்றாக நாலு திசைக்கு நாலு முகமும், அந்த நாலுக்கும் மேலே சேர்த்து கிரீடம் வைத்தாற் போன்ற ஐந்தாம் முகமும் ஐந்து யானை தலைகளை பார்க்கிற போதே ஆனந்தமாக இருக்கும். ஸ்கந்த பூர்வஜர் கடைசி பேருக்கு வந்துவிட்டோம். ஸ்கந்த பூர்வஜர் என்பது ஷோடசநாமாவில் கடைசி. சுப்பிரமணிய சுவாமிக்கு தமையனார் என்று அர்த்தம். முருகனுக்கு மூத்தவர். அதைவிட முருகனுக்கு முன்னவர் என்றால் அழகாக இருக்கிறது. பூர்வஜர் என்றால் முன்னால் பிறந்தவர். அக்ரஜர் என்றும் சொல்வது உண்டு. உடன்பிறப்பு என்று தமிழில் சொல்வது போல் சம்ஸ்கிருதத்தில் சகோதரர். சக என்றால் உடன். சகோதரர் என்றோ உடன்பிறப்பு என்றோ சொன்னால் அண்ணாவோ தம்பியோ என்று கண்டுபிடிக்க முடியாது. அண்ணா என்று குறிப்பிட்டு காட்டும் வார்த்தை பூர்வஜர். இதே மாதிரி தம்பிக்கு அனுஜர். ராமானுஜர் என்றால் ராமனுக்கு தம்பியான லக்ஷ்மணர். கஜமுகானுஜர் என்று சுப்பிரமணியருக்கு அமரத்தில் ஒரு பெயர் சொல்லியிருக்கிறது. பிள்ளையாருக்கு தம்பி என்றே முருகனுக்கு ஒரு பெயர். அவருக்கு அண்ணா என்றே இவருக்கும் ஒரு பேர். அப்படிப்பட்ட சகோதர பாந்தவ்யம் முருகனின் தமையர் என்பதன் சிறப்பு.
நாம் பார்த்து கொண்டிருக்கும் ஷோடச நாமாக்களில் விக்னேஸ்வரர் சிவனுடைய புத்திரர் என்றோ அம்பாளுடைய புத்திரர் என்றோ காட்ட பெயர் எதுவும் இல்லை. அதாவது இன்னாருக்கு பிள்ளை என்று பேர் இல்லை, இன்னாருக்கு பதி என்றும் பேர் இல்லை. அவருக்கு பிரம்மச்சாரியாக பல உருவ பேதங்கள் இருக்கிற மாதிரியே பத்னி சமேதமாகவும் இருக்கின்றன. வல்லபை என்பவளோடு வல்லப கணபதியாக இருக்கிறார். சித்தி புத்தி என்பவர்களுக்கு அவர் பதி என்றும் கேள்விப்பட்டிருக்கலாம். சித்தி புத்திகளிடம் அவருக்கு பிறந்த புத்திரர்களும் உண்டு. அவர்களுக்கு தகப்பனார் என்று தெரிவிப்பதாகவும் பெயரை காணோம். ஆனால் பேர் வரிசையை பூர்த்தி பண்ணும் இடத்தில் மங்களமான ஸ்தானத்தில் ஸ்கந்தனுக்கு தமையன் என்று மட்டும் உறவு முறையை சொல்லும் ஒரு பெயர் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. ஏன் அப்படி? பொதுவாக சின்ன வயசுக்காரர் ஒருத்தரை அவரை விட வயசில் பெரியவரை சொல்லி அவருக்கு இவர் இன்ன உறவு, பிள்ளை, மருமான், மாப்பிள்ளை, தம்பி என்று ஏதோ ஒன்று சொல்கிறதுதான் முறை. இங்கேயோ வித்தியாசமாக தம்பி பெயரைச் சொல்லி அவருக்கு அண்ணா என்று இருக்கிறது. ஏன் இப்படி? சுப்பிரமணிய சுவாமியின் சரித்திரத்தோடு விக்னேஸ்வரருக்கு அவ்வளவு நெருங்கிய சம்பந்தம் இருப்பதால்தான் தம்பியுடைய ஜனனம், விவாகம், சந்நியாசம் என்று மூன்று முக்கிய வாழ்க்கை நிகழ்ச்சிகளிலும் அண்ணன்காரருக்கு முக்கியமான பார்ட் இருக்கிறது. அதனால்தான் முருகன் ஜனனத்தில் மூத்தவர் பங்கு. ஜனனத்தை எடுத்துக்கொண்டால் குமார சம்பவம் என்பதாக முருகன் ஜனனம் எடுத்ததற்கு அலாதி பெருமை இருக்கிறது. வால்மீகி ராமாயணத்தில் ராம லட்சுமணர்களுக்கு விஸ்வாமித்திரர் அந்த கதையை சொல்லி முடிக்கும்போது குமார சம்பவம் என்ற வார்த்தையை போட்டிருக்கிறார். ஆதி கவியின் அந்த வாக்கை எடுத்துக்கொண்டுதான் மகாகவி காளிதாசரும் குமார சம்பவம் என்றே தலைப்பு கொடுத்து மகாகாவியம் எழுதினார். அந்த சம்பவத்திலே அவரது ஜனனத்திலே அப்படி என்ன விசேஷம்? மற்றவர்கள் பிறந்து வளர்ந்து கல்வி கேள்விகளில் தேர்ச்சி பெற்ற அப்புறம் பதவிக்கு வருவார்கள். ஆனால் மகா பெரிய பதவி, தேவர்களுடைய சேனைகளுக்கு எல்லாம் அதிபதியாக இருக்கும் பதவி இந்த குமாரர் சம்பவிக்க வேண்டும் என்று இவருக்காகவே காத்து கொண்டிருந்தது. ஜன்மிக்கிற போதே தேவர்களின் சேனாதிபதியாகவே பிறந்தவர் இந்த குமாரர் குமாரசுவாமி. அசுரர்களிடம் அடிவுதைப்பட்டு சொல்ல முடியாத கஷ்டத்தில் இருந்த தேவர்கள் இவர் சம்பவித்தால்தான் தங்களுக்கு விடிவு விமோசனம் என்று காத்து கொண்டு எதிர்பார்த்து கொண்டு இருந்த நிலையில் ஏற்பட்டது அவருடைய சம்பவம், அதாவது தோற்றம். சிவனுக்கு சமமான ஒருத்தர்தான் தங்களை வதைக்க முடியும் என்று சூரபத்மாசுரன், தாரகாசுரன் ஆகியவர்கள் அந்த சிவனிடமே வரம் வாங்கி வைத்துக் கொண்டு விட்டார்கள். சிவனுக்கு சமானம் வேறே யார்? அவரேதான் அவருக்கு சமம். வரம் கொடுத்த அவரே வரம் வாங்கி கொண்டவர்களை வதம் பண்ணுவது நியாயமாகாது. அதனால்தான் இப்படி சாமர்த்தியமாக வரம் கேட்டு வாங்கிக் கொண்டு அப்புறம் சத்ருபயம் என்பதே இல்லாமல் அந்த அசுரர்கள் தேவர்களை நேசித்து வந்தார்கள்.
ஆலோசித்து பார்த்த பிறகு இதற்கு தேவர்கள் வழி கண்டுபிடித்தார்கள். ஆத்மா வை புத்திர நாமாசி என்ற ஸ்ருதி வாக்கியப்படி ஒருத்தனுக்கு சமதையாக இருப்பது அவனுடைய புத்திரன். இவன் வீரியத்திலேயே அவன் உண்டாவதினால் இரண்டு பேரும் ஒன்று என்று சாஸ்திரம். ஆகையால் தங்களையெல்லாம் அசுரர்களிடமிருந்து ரட்சிப்பதற்காக தங்களுடைய நாயகனாக, சேனா நாயகனாக பரமேஸ்வரன் ஒரு புத்திரனை உண்டு பண்ணி தந்துவிட்டால் வழி பிறந்துவிடும், விமோச்சனம் கிடைத்துவிடும் என்று தேவர்கள் முடிவு பண்ணி அதற்காக தபஸ் இருந்தார்கள். சுவாமியும் தட்சிணாமூர்த்தியாக தபஸ் இருந்த சமயம் அது. அவருக்கு பணிவிடை செய்ய வந்த அம்பாள் பார்வதியும் தபஸ் இருந்தாள். இப்படி ஒரே தபோமயமான புண்ணிய பேக்ரவுண்டில் குமார சம்பவம் ஏற்பட்டது. அதுதான் அதன் பெருமை.